முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் ஜனவரி மாதத்துக்கு நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே ரெண்டு வீடியோ. ஸோ அதில் வந்து சில இம்பார்ட்டண்டான இன்ஃபர்மேஷன் பார்த்துருப்போம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக இதில் இன்னும் சில தமிழ்நாடு சம்பந்தமான நடப்பு நிகழ்வுகளும் முக்கியமான விருதுகளும் நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? Okay, so first information. So அதெல்லாம் பார்க்கல அப்படின்னா கீழே பிளேலிஸ்ட்டில் கரண்ட் அஃபேர்ஸ்க்கான பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். கரண்ட் அஃபேர்ஸ்க்கான telegram குரூப் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் அந்த பிடிஎஃப்பும் நான் வந்து நோட்ஸ், என்னோட ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், ஆட் பண்ணியிருக்கேன். சரியா? ஸோ தமிழ்நாடு அப்படின்னா உடல் உறுப்பு தானம். ஸோ உடல் உறுப்பு தானத்துல சிறந்த மாநிலமாக விருது வாங்கியிருக்கு. எப்போ? 2022க்கு சிறந்த மாநில விருது வாங்கியிருக்காங்க. 2022ல இருந்து 23க்கு 14% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு உடல் உறுப்பு தானம் செய்பவர்களோட எண்ணிக்கை. ஸோ 156ல இருந்து 178க்கு வந்திருக்கு. ஸோ உடல் உறுப்பு தானம் தமிழ்நாடு சிறந்த மாநில விருது 2022 நோட் பண்ணிக்குவோம். சரியா? ஸோ நெக்ஸ்ட் தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம். சரிங்களா? ஸோ இதுல கடலோர மாவட்டங்கள் எத்தனை இருக்கு? 14 மாவட்டங்கள். மொத்தம் 1076 கிலோமீட்டர் வந்து தமிழ்நாடுடைய கடற்கரை. ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடலோர வளங்களை மீட்டெடுக்க தமிழ்நாடு அரசு வந்து இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த 5 வருஷத்துக்கு இதெல்லாம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வேர்ல்டு பேங்க் உலக வங்கி இருக்கு இல்லையா, அதனுடைய நிதி உதவியினுடன் ஆரம்பிக்கப்பட்டது. சரியா? ஸோ இதுல 4 முக்கியமான நோக்கங்கள் கொடுத்திருக்காங்களா? கருப்பொருள் என்னது? பல்லுயிர் பெருக்கம், கடற்கரை சமூகம் இருக்கு இல்லையா, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறது, அப்புறம் அந்த மாசு கட்டுப்பாடு, கடற்கரையோரங்களில் இருக்கக்கூடிய அந்த மாசை கண்ட்ரோல் பண்றது, அப்புறம் பாதுகாப்பு கொடுக்கறது. ஸோ இது நாலும் முக்கியமானது தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கம் அப்படிங்கிறது. நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடம் தானே, தெரியும் இல்லையா? அடுத்து இதுக்காக ப்ளூ கார்பன் முகமை அப்படிங்கிற ஒன்றையும் ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. சரியா? 14 மாவட்டங்கள், கடற்கரை மாவட்டங்கள், 1076 கிலோமீட்டர் கடற்கரையினுடைய நீளம், கடல் வளங்களை மீட்டெடுப்பதற்காக ஸ்டார்ட் பண்ணது தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கம். ஓகேவா? நெக்ஸ்ட் அயலக தமிழர் தினம். அயலக தமிழர் தினம் அப்படிங்கிறது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ இது எந்த தேதியில் நடந்தது? 11 மற்றும் 12 இந்த தேதிகளில் ஜனவரி மாதம் நடந்தது. சரிங்களா? ஸோ உள்கட்டமைப்பை மேம்படுத்துவது, சொந்த ஊர்ல உள்கட்டமைப்பை மேம்படுத்துவது அப்படின்னு சொல்லிட்டு எனது கிராமம் திட்டம் அப்படிங்கிறத ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. என்னது? எனது கிராமம் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ உங்களுடைய ஊர்களில் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவது சம்பந்தமாக ஒரு விஷயம். அது என்ன எனது கிராமம் திட்டம் அப்படின்னா என்னது? அயலக வாழ் தமிழர்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க மூலமாக அவங்களுடைய சொந்த ஊரில் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக ஒரு திட்டம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது எனது கிராமம் திட்டம். ஓகே, ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? உலக தமிழர் பொருளாதார மாநாடு. உலக தமிழர் பொருளாதார மாநாடு எப்ப நடந்தது அப்படின்னா ஜனவரி மாதம் நடந்தது. அதே மாதிரி இது எங்கே நடந்ததுன்னா சென்னையில். இது எத்தனாவது மாநாடுன்னா 10வது மாநாடு. இதே மாதிரி உலக தமிழ் பொருளாதார மாநாடு வேற எப்போ நடந்திருக்கு? ஃபர்ஸ்ட் மாநாடு எங்கே நடந்ததுன்னா அதுவும் சென்னையில தான் 2009 நடந்திருக்கு. சரியா? ஓகே. உலக தமிழர் பொருளாதார மாநாடு கூடயே உலக பொருளாதார உச்சி மாநாடும் சேர்ந்து நடத்தப்பட்டது. ஓகே, இதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இது என்னது? நலம் நாடி செயலி. நலம் நாடி செயலி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு மருத்துவத்துறையில ஸ்டார்ட் பண்ணதான் அப்படின்னு யோசிக்காதீங்க. பள்ளி கல்வித்துறையால ஆரம்பிக்கப்பட்ட ஒரு செயலி, ஒரு ஆப். சரியா? எதுக்காக அப்படின்னா கற்றல் குறைபாடு இருக்கக்கூடிய மாணவர்களை கண்காணித்து அவர்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்துவதற்காக இந்த நலம் நாடி செயலி அப்படிங்கிறத பள்ளி கல்வித்துறை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் உலக முதலீட்டாளர் மாநாடு சென்னையில நடந்தது இல்லையா? உலக முதலீட்டாளர் மாநாடு. ஸோ இதனுடைய முக்கியமான தீம், கருப்பொருள் எதெல்லாம் பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னா தலைமைத்துவம், நீடித்த நிலைத்தன்மை, அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி. இதுதான் உலக முதலீட்டாளர் மாநாடுல சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான கருப்பொருட்கள். இதுல என்ன நம்ம அச்சீவ் பண்ண போறோம் அப்படின்னா 1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை அச்சீவ் பண்ணோம். அதுக்கான ஒரு லட்சிய ஆவணத்தை வெளியீடு பண்ணியிருக்காங்க. 31,000 கோடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ண போறதா சிங்கப்பூர் அரசாங்கம் சொல்லியிருக்கு. சரியா? ஸோ அதோட விஷயம் எந்த கவர்மெண்ட்னு கேட்கலாம். அதே மாதிரி செமி கடத்தி, அதாவது செமி கண்டக்டர், குறைக்கடத்திகள் மற்றும் மேம்பட்ட மின்னணு கொள்கை வந்து வெளியிட்டிருக்காங்க இந்த உலக முதலீட்டாளர் மாநாடுல. ஓகேங்களா? ஸோ மொத்தமாக வந்து 6,64,180 கோடி வந்து முதலீடு வரப்போறதாகவும், அதே மாதிரி வேலைவாய்ப்பு வந்து இத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க போறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவையானது உலக முதலீட்டாளர் மாநாடு சென்னையில் இதனுடைய கருப்பொருள் என்னது? தலைமைத்துவம், நீடித்த நிலைத்தன்மை, அப்புறம் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி இருக்கணும் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ இதில் என்ன சிறப்பு அம்சங்கள்னு பார்த்தா 1 ட்ரில்லியனுக்கான லட்சிய ஆவண வெளியீடு. ஸோ நம்ம பார்த்துருக்க 1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை நம்ம ரீச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோக்குள்ள சொல்லியிருந்தேன், கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும்போது சொல்லியிருந்தேன், கிளாஸ் ஜிஎஸ் கிளாஸில் சொல்லியிருந்தேன். ஸோ எப்போ அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. 31,000 கோடி வந்து சிங்கப்பூர் அரசு இன்வெஸ்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், தமிழக அரசு 4 இடங்கள்ல அகழ்வாராய்வு செய்ய போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக பர்மிஷன் வந்து கேட்டிருக்காங்க. யாரை? ஏஎஸ்ஐயை கேட்டிருக்காங்க. இந்திய தொல்லியல் துறை வந்து நாங்கள் இந்த 4 இடங்கள்ல 2024ஆம் ஆண்டு ஆய்வு செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று வந்து மருங்கூர், எங்க இருக்கு? கடலூர்ல. சரி, அடுத்து கொங்கல் நகரம், இது திருப்பூர். அப்புறம் திருமலாபுரம் தென்காசி, அப்புறம் சென்னானூர் கிருஷ்ணகிரி. சரிங்களா? ஸோ இந்த இடங்கள்ல 4 இடங்கள்ல அகழ்வாய்வு செய்வதற்காக கேட்டிருக்காங்க. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. அகழ்வாய்வு சம்பந்தமான கேள்விகள் கண்டிப்பா இடம்பெறும். சரியா? அதனால இம்பார்ட்டன்டான ஒன்று.
அடுத்து நீலகிரி வரையாடு சம்பந்தமான நீலகிரி வரையாடு ஆய்வு திட்டம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு ரிப்போர்ட் வந்து அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக நீலகிரி வரையாடு திட்டம் அப்படிங்கிறது வந்து அக்டோபர் 12, 2023 தேதி ஸ்டார்ட் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ அக்டோபர் கரண்ட் அஃபேர்ஸில் அதையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், ஏற்கனவே பார்த்துருப்போம். ஸோ 2015 ரிப்போர்ட் படி சரியா WWF India Tamil Nadu மற்றும் கேரளா சேர்த்து ஒரு 5790 ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியாவில் 3122 வரையாடுகள் இருக்காமா. சரியா? ஸோ இதை ஆய்வு செய்வதற்கான ஒரு முயற்சி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க நீலகிரியோட எண்ணிக்கையை கணக்கிடுவதற்காக. ஓகே, அடுத்து ICDS தெரியும் உங்களுக்கு, இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் ஸ்கீம் 1975ல ஸ்டார்ட் பண்ணது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள சேர்த்து இன்டகிரேட்டட் அவங்களுக்கான ஒரு கண்காணிப்பு இது சம்பந்தமான ஒரு மென்பொருள் இது பிக்மி அப்படின்னு சொல்லிட்டு பிக்மி நம்பர்லாம் கொடுப்பாங்க, உங்களுக்கு தெரியும் ரிஜிஸ்டர் பண்ணும்போது. ஸோ இதனுடைய சாஃப்ட்வேர் வந்து பார்த்தீங்கன்னா 3.0வாக இப்போ அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒரு இன்ஃபர்மேஷன். அப்புறம் தோழி விடுதிகள் நிறைய ஓப்பன் பண்ணியிருப்பாங்க ரீசெண்டில். ஸோ இது என்ன அப்படின்னா தமிழ்நாடு சமூக மகளிர் மேம்பாட்டுத்துறை இருக்கு இல்லையா, அது மூலமாக TN அந்த வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு வந்து விடுதிகள், உயர்தரமான விடுதிகள் மலிவு விலையில தங்கும் விடுதிகளை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ அடுத்து ஜஸ்ட் ஒரு இதுதான். ஓகேங்களா? அப்பப்போ ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி இதில் ஒட்டுமொத்தமாக நான் என்ன பண்ண போகிறேன், ஸோ அதில் டீட்டெயில்ஸ் எங்கே எங்கெல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தனியாக பார்த்துக்கலாம். அடுத்து வேர்களை தேடி திட்டம். சரிங்களா? என்னது வேர்களை தேடி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கனடா, பிஜி, இலங்கை, ஆஸ்திரேலியா இந்த நாடுகளில் 58 புலம்பெயர் தமிழ் இளைஞர்கள் குழு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. சரியா? இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, வேர்களை தேடி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அதாவது முந்தைய காலத்துக்கும் தற்போதைய தலைமுறைகளையும் ஒரு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்துவதற்காக வேர்களை தேடி அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து எந்தெந்த நாடுகள், கனடா, பிஜி, இலங்கை, ஆஸ்திரேலியா இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய 58 புலம்பெயர் தமிழர்கள் இளைஞர் குழுவை வந்து இது பண்ணியிருக்காங்க. சரியா? ஓகே, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணதான் வேர்களை தேடி திட்டம். அடுத்து TNEB பாதுகாப்பு செயலின்னு ஒரு அப்ளிகேஷன். இது எதுக்காக அப்படின்னா மின் தடை வந்தால் அதை சரி செய்யக்கூடிய பணிகளை ஈடுபடக்கூடிய பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக டான்ஜெட்கோவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணதான் TNEB பாதுகாப்பு செயலி. ஓகே, நெக்ஸ்ட் கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம். கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் வந்து முக்கியமாக ஃபேமஸான மதுரை அலங்காநல்லூரில் கீழக்கரையில் ஜனவரி 24ஆம் தேதி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்ன, வைத்தமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இந்த அரங்கம். ஸோ 2 தளங்கள் இருக்கக்கூடியது. மொத்தம் 3700 இருக்கைகளோட இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் ஓப்பன் பண்ணாங்க. எப்போ ஓப்பன் பண்ணாங்கன்னு கேட்கலாம், எங்கே ஓப்பன் பண்ணாங்கன்னு கேட்கலாம். சரியா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அடுத்து மக்களை தேடி மருத்துவம் உங்களுக்கு தெரியும். மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிறது Tamil Nadu door step health care scheme அப்படிங்கிறது 2021 கிருஷ்ணகிரியில ஸ்டார்ட் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். சரியா? இப்போ என்னன்னா தொற்று அல்லாத நோய்கள், இதனுடைய நோக்கம் என்னது? தொற்று அல்லாத நோய்களுக்கு மருத்துவமனை செல்லக்கூடிய தேவையை நீக்குவதை நோக்கமாக கொண்டுதான் இது ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ அதோட ஒரு அப்டேட் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து TN beat expo 2024 அப்படின்னு சொல்லிட்டு முதல் முறையாக தமிழகத்தில் முதல் முறையாக ஆதி திராவிடர் பழங்குடியினர் தொழில் முனைவோருக்கான ஒரு கண்காட்சி TN beat expo அப்படின்னு சொல்லக்கூடியது ஆதி திராவிடர் பழங்குடியினர் தொழில் முனைவோருக்கான ஒரு கண்காட்சி தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நடந்திருக்கு. இதை நோட் பண்ணிக்கோங்க. சரியா? அடுத்து இதயம் காப்போம் அப்படிங்கிற ஒரு திட்டம். இதயம் காப்போம் திட்டம், இதய ஆரோக்கிய திட்டம். சரியா? ஸோ இது வந்து ஜூன் 2023 ஆரம்பிச்சது. இது வரைக்கும் 5000 பயனாளிகள், எவ்வளோ பேர்? 5000 பயனாளிகள் பயனடைந்திருக்கிறதா சொல்றாங்க. என்ன அப்படின்னா ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதயத்தை கொண்டு செல்லும் போது ரொம்ப கடினமான பகுதிகளுக்கோ தொலைதூர பகுதிகளுக்கோ கொண்டு போகிறோம் அப்படின்னா ஸோ அதை பண்ணுறதுக்காக ஒரு திட்டம் தான் இது. ஸோ உயிர்களை காப்பாற்றுவதற்கான ஒரு திட்டம். சரியா? ஒன் பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ்க்கு இதயத்தை கொண்டு செல்வது தான் இந்த இதய ஆரோக்கிய திட்டம். ஸோ இது ஸ்டார்ட் பண்ணி 6 மாதம் ஆச்சு. 6 மாசத்துல 5000 பேர் பயனடைந்திருக்கிறதா சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து உங்களை தேடி உங்கள் ஊரில். என்னது? உங்களை தேடி உங்கள் ஊரில். பேரெல்லாம் ஒன்று புதுசு புதுசாக இருக்கும். எதுக்காக அப்படின்னா நம்மளை தேடி நம்ம ஊருக்கு வர போறாங்க. எதுக்காக? நம்முடைய குறைகளை வரைந்து தீர்ப்பதற்காக. மாவட்ட ஆட்சியர், மூத்த அரசு அதிகாரி ஒரு தாலுகாவில் என்ன பண்ணுவாங்க? ஒரு நாள், மாதத்துல ஒரு நாள், சரியா, அதாவது 4வது புதன்கிழமை அரசு அலுவலகத்துல அங்க தங்கி ஆய்வு செய்வாங்க. அரசு அலுவலகங்களில் தங்கி மக்களுடைய குறைகளை கேட்கறது. ஸோ அதுதான் வந்து உங்களை தேடி உங்கள் ஊரில் அப்படிங்கிற திட்டம். சரியா? அடுத்து தமிழ்நாடு அரசு விருதுகள். ஸோ இந்த தமிழ்நாடு அரசு விருதுகளை நம்ம என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் பார்ட்ல வந்து பார்க்கலாம். ஸோ இதை மட்டும் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. உங்களை தேடி உங்கள் ஊரில் பொதுமக்களுடைய குறைகளை கேட்கறதுக்காக ஒரு மாதத்தில் ஒரு நாள் வந்து அரசு அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர், மூத்த அரசு அதிகாரிகள் தாலுகாவில் ஒரு நாள் வந்து தங்கி உங்களுடைய குறைகளை கேட்பாங்க. இதயம் காப்போம் திட்டம், ஒரு பிளேஸ் இருந்து இன்னொரு பிளேஸ்க்கு இதயத்தை கொண்டு போகும்போது அது கடினமான தொலைதூர பகுதிகளுக்கு கொண்டு போகிறதுக்காக ஏற்படுத்தக்கூடிய வசதி. ஸோ இதய ஆரோக்கிய திட்டம் அப்படிங்கிறது இந்த திட்டத்தின் மூலமாக 5000 பயனாளிகள் வந்து 6 மாசத்துல பயனடைஞ்சிருக்காங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தோம், ஜூன் 2023. அடுத்து இந்த பீட் எக்ஸ்போ அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டில் ஆதி திராவிடர் பழங்குடியினர் தொழில் முனைவோர்க்கான ஒரு கண்காட்சி வந்து நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மக்களை தேடி மருத்துவம். ஸோ அது வந்து ஒரு விஷயம். So door step health care scheme அப்படிங்கிறது தொற்று அல்லாத நோய்களுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ண தேவையில்லை, ஹாஸ்பிட்டல் போக தேவையில்லை, வீட்டுக்கே வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம், ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது ஒன்று. கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் மதுரை அலங்காநல்லூர் கீழக்கரையில் ஜனவரி 24ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணாங்க. அடுத்து டிஎன்இபிக்கு பாதுகாப்பு செயலி, இதுக்கு அதில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு. அடுத்து வேர்களை தேடி திட்டம் அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்களை இப்போ இருக்கக்கூடிய தலைமுறையோடு கனெக்ட் பண்ணுறதுக்காக கனடா, பிஜி, இலங்கை, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் ஒரு 58 புலம்பெயர் தமிழர்கள் இளைஞர் குழுவை ஆரம்பிச்சிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். சரியா? ஸோ அடுத்து ஐசிடிஎஸ் இந்த பிக்மி 3.0 அப்கிரேட் ஆயிருக்கு. தோழி விடுதிகள் வந்து உயர்தர மலிவு விலையை தங்கும் விடுதிகள் எங்கெங்கே பிளேஸ்ல இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரியா? அடுத்து நீலகிரி வரையாடு ஆய்வு சம்பந்தமாக ஒரு ரிப்போர்ட் 2015 நடத்தப்பட்ட ஆய்வுல தமிழ்நாடு கேரளா சேர்த்து மொத்தமாக 3122 வரையாடுகள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். புதியதாக 4 இடங்கள்ல அகழ்வாராய்ச்சி செய்ய போறாங்க. மருகூர், கொங்கநல்லூர், சரி கொங்கல் நகரம், திருமலாபுரம், சென்னானூர் அப்படிங்கிற பிளேஸ். கடலூர்ல திருப்பூர், தென்காசி, கிருஷ்ணகிரி இந்த 4 டிஸ்ட்ரிக்ட்ல புதிதாக ஆய்வு செய்வதற்காக ஏஎஸ்ஐ கிட்ட பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. உலக முதலீட்டாளர் மாநாடு ஸ்டார்ட் பண்றாங்க, சென்னையில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 ட்ரில்லியனுக்கான லட்சிய ஆவணம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு விஷயம், நாம் நலம் நாடி செயலி அப்படிங்கிறது பள்ளி கல்வித்துறையில் கற்றல் குறைபாடு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான சிறப்பு கவனம் செலுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட பள்ளி கல்வித்துறை 10வது மாநாடு நடந்திருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. அயலக தமிழர் தினம் 11, 12ஆம் தேதியில இதுல வந்து எனது கிராமம் திட்டம் அப்படிங்கிற ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. உங்கள் ஊர்ல இருக்கக்கூடிய உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக ஒரு திட்டம். அது என்ன அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கம் அப்படிங்கிறது கடற்கரை பகுதிகளை வந்து பாதுகாப்பது, பல்லுயிர் பெருக்கம் செய்வது, கடற்கரை சமூகம் வாழ்வாதாரங்களை மேம்படுத்துவது, மாசு கட்டுப்பாடு பண்றதுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் வேர்ல்டு பேங்கோட நிதியுதவியோட நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்க்கு இதை பண்ண போறாங்க. ஓகே, இதை நோட் பண்ணிக்கோங்க. சரியா? அடுத்து உடல் உறுப்பு தானம்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சிறந்த மாநில விருதாக 2022 வாங்கியிருக்கு. 14% போன வருஷம் 2022லேருந்து 23ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு உடல் உறுப்பு தானம். சரியா? 156லேருந்து 178 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இதெல்லாம் தான் இந்த மந்த் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ். அடுத்து வந்து முக்கியமான விருதுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ்நாடு விருதுகள் இருக்குது, இந்திய விருதுகள், பத்மஸ்ரீ, விளையாட்டு சம்பந்தமான விருதுகள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒரு வீடியோவில் பார்த்துருவோம். ஓகே, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.